ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் அந்த படத்தில் ஹீரோ என்ன கெட்டப் போட்டிருக்காரோ அதே கெட்டப்பில் வந்து விளம்பரப்படுத்திட்டு போவார் கூல் சுரேஷ். அதே மாதிரி இன்றைக்கி sankar இயக்கத்தில் கமலஹாசன் நடிப்பில் வெளிவரக்கூடிய இந்தியன்2 படம் இன்றைக்கி உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தின் ப்ரமோஷனுக்காக ரோகிணி திரையரங்குக்கு வந்த கூல் சுரேஷ் குதிரையில் வந்து அசத்தினார். ஆனால் அவர் நினச்சிட்டு இருக்காரு, நம்ம என்ன கெட்டப்பில் வந்தாலும் ரசிகர்கள் வந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பல பேர் கழுவி ஊற்றுறாங்க. அதை கூட அவர் காதில் வாங்காமல் கற்று கத்துன்னு கத்திக்கிட்டு இருக்காரு ரோட்டில் நின்றுக்கிட்டு. போலீஸ்காரர் ஒருத்தர் வந்தார், தம்பி நீ கீழே இறங்குப்பா, இறங்கி கத்துப்பா, கூட்டத்தை கூட்டாதப்பா அப்படின்னு. Sir sir sorry sir sorry sir, இந்த இறங்கிறேன் சார். அதாவது மனசில் வந்து எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் வெகுளித்தனமாக இருக்கக்கூடியவர் தான் கூல் சுரேஷ். இவர் வந்து பல பேர் பயன்படுத்திக்கிறாங்க. இவருக்கு வந்து சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஒரு சிலர் மட்டும் இவரை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுக்குறாங்க, பல பேர் வாய்ப்பு கொடுக்குறதில்ல. இன்னும் வரக்கூடிய காலங்களில் கொடுப்பாங்களா கொடுத்துட மாட்டாங்களா அப்படின்ற எண்ணத்தில் ஒவ்வொரு படத்துக்கும் தன்னுடைய சொந்த காசை செலவு பண்ணி அந்த படத்தில் ஹீரோ போட்டிருக்க கெட்டப்பு இல்லை படத்தில் பயன்படுத்தக்கூடிய கெட்டப்பில் போட்டு வந்து ஒவ்வொரு தேட்டர் வாசல்லையும் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் லூஸ்தனமாக இல்லையா? யோ இப்படிலாம் பண்ணாதையா, பல பேர் உன்னை கழுவி ஊற்றுறாங்க கேவலப்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் கூட நான் போனேன், வாழ்க்கையில் நான் படாத அசிங்கம் அவமானமானே, பரவாயில்லண்ணே, ஏதோ நம்ம வேலை நம்மளால் முடிஞ்ச பண்ணிட்டு போவோம்னு சொல்லிட்டு மனசில் எதுவுமே இல்லாமல் வெள்ளோந்தித்தனமாக பேசிட்டு அந்த படத்துக்கு ப்ரமோஷன் தேடி கொடுத்துட்டு போகிறாரு கூல் சுரேஷ். இவரை கண்டுகொள்ளுமா திரையுலகம்? இதை போல் பல பேர்.
பின்னாடி வரலாமே, எல்லாம் பின்னாடி வரலாமே.
உலக நாயகன் அவர்களுக்கே போய் சேரும். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த். ஓடவும் முடியாது, ஓடவும் முடியாது. டாம் அண்ட் ஜெர்ரி ஆட்டம் தொடங்கிருச்சு. என்னப்பா கேள்வி? குதிரை வந்ததுனா என்னப்பா?
வெந்து தணிந்தது காடு. இந்தியன்2க்கு வணக்கத்தை போடு போடு போடு. ஓகே, காவல்துறை நண்பர்களுக்கு நம்ம தொந்தரவா இருக்கக்கூடாது. அதனால குதிரையோட உள்ள போலாம். ஆனா நாளைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்க. இவ்வளவு நேரம் எங்கப்பா போயிருந்தா? ஓகே, இறங்கிடலாம். குதிரைக்காரர் எதுவும் சொல்லியா? கத்தி கத்தி கூட, கத்தி கூட. என்ன மெசேஜ்னா, லஞ்சம் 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 வாங்கினாலும் குத்துவேன், கொடுத்தாலும் குத்துவேன்.
பேசினா வாயில குத்துவாரு.
குதிரையில வந்ததுக்கான காரணம், அந்த காலத்துல நான் படங்கள்ல பார்த்ததுதான், போராட்டங்கள் நடக்கும்போது குதிரையில தான் போவாங்க. இது கமலஹாசன் அவர்களுக்கும் இந்தியன் அவர்களுக்கும்
தனி மைக்கு போடுறாங்க. எத்தனை வருஷமா இருக்கிறீங்கன்னு தெரியல. ஏங்க ஏஎன்ஐ மைக்கு தானேங்க, எத்தனை வருஷமாங்க இருக்கிறீங்க?
sankar அவர்களுக்கும் நடக்கிற போராட்டம் அது.
ஏஎன்ஐ மைக் போடணும் போது நீங்க எப்படி மைக்கு போடுவீங்க?
அந்த போராட்டத்துக்காக தான் லஞ்சம் வாங்கினாலும் குத்துவேன், கொடுத்தாலும் குத்துவேன்.
அவங்க தான் தனியாக தானே எடுப்பாங்கன்னு தெரியாதா?
தாத்தா வராரு, தாத்தா வராரு.
போறாரு.
ஓகே ஓகே, போதும்பா, போலீஸ்க்கு தொந்தரவு இருக்காது.
தானே போடுறோம், அடுத்த மைக்கு போடுங்க. நானும் கனெக்ட் பண்ணி தானே வச்சிருக்கேன்.
என்ன என்ன இல்ல, இன்னைக்கு அதாவது இந்தியன்1 வந்து பெரிய சூப்பர் ஹிட்டு, பெரிய ஹிட்டு. அதே மாதிரி கண்டிப்பாக இந்தியன்2வும் வந்து மிகப்பெரிய ஹிட் அடிக்கும். அதற்கு காரணம் இதில் உள்ள அந்த டீமு எல்லாம் மிகப்பெரிய டீமு. தயாரிப்பாளர் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சுபாஸ்கரன் சார். சுபாஸ்கரன் சார் இப்போ வந்து ரஜினி சார் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, அஜித் சார் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி மிக பிரம்மாண்டமான படங்கள்லாம் தயாரிச்சிட்டு இருக்கிற சுபாஸ்கரன் சார் தான் இந்த படத்தை வந்து தயாரித்திருக்காரு. இயக்குனர் sankar அவர்கள் பிரம்மாண்டமான இயக்குனர், உலக நாயகன் கமலஹாசன் அவர்கள், மியூசிக்கில் இன்னைக்கு நம்பர் 1 இருக்கிற aniruth அவர்கள், இப்படி பல பேர் இந்த படத்தில் வந்து ஒரு காம்பினேஷன் இருக்குது. கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். நான் ஜெயிலுக்கு போகிறதுக்குள்ளே என்னை விட்டுருங்க, நான் இறங்கிடுறேன். போங்க போங்கப்பா, ஓரம் ஓரம் ஓரம். அப்படி போயிடலாண்டாப்பா.